நம்மளுக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மிருகங்களுக்கு ப்ரெசன்ட் அண்ட் பாஸ்ட்டு கிடையவே கிடையாது. அதுக்கு எப்போதுமே இப்போ ப்ரெசன்ட்டு தான், இப்போ இருக்கிறது தான். பாஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது, ஃப்யூச்சர்னு கிடையாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பசி, பாத்ரூம் போகணும், ரீப்ரொடியூஸ் பண்ணணும், தூங்கணும். காரணம் இல்லாமல் ஈவன் பெரிய பெரிய அனிமல்ஸ் கூட ஹண்ட் பண்ணுறது பசினால தான் ஹண்ட். நீங்கள் டைகர் வந்து மனுஷனை அடிச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏன்னா அது வயசாகிடுச்சு, மற்ற ப்ரேயை பிடிக்க முடியலை, ஹியூமனுங்கிறது ஈஸி ப்ரே, அதனால ஊர் பக்கம் வந்து அடிச்சிடும். அது பசி இல்லைன்னா புலி அடிக்காது, சிங்கமும் அடிக்காது. பாம்பு நம்மளை பார்த்து பயந்து தான் நம்மளை கொத்தும். பட் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவங்க லைஃபே ரொம்ப சிம்பிள், எய்ம் தான் ஒன்றும் கிடையாது. நம்ம தான் only animal where we have sense of past and sense of future. இந்த sense of past and future இருக்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜ், ஒரு அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, either we are lost in the past or we are stay in the future. But most importantly we have to stay in the present so that we can change it. ப்ரெசண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணால் தான் உங்களோட ஃப்யூச்சர் பெட்டராக இருக்கும். அதுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு எய்ம் வேணும், ஒரு குறிக்கோள் வேணும்.